பாரிஸ் புறநகரில் கோர விபத்து, இருவர் பலி, சிறுவர்கள் உட்பட 6 பேர் படுகாயம். பாரிஸ் புறநகர் பகுதியில் இடம்பெற்ற கோர விபத்தில் இருவர் உயிரிழந்ததுடன் மேலும் 5 பேர் காயமடைந்துள்ளனர். இவ்லின் மாவட்டத்திற்குட்பட்ட பகுதியில் நேற்று முன்தினம் விபத்து இடம்பெற்றதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். 2 வாகனங்கள் நேருக்கு நேர் மோதிக்கொண்டமையால் விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்தில் வாகனத்தின் சாரதி ஸ்தலத்தில் பலியானதுடன் மற்றவர் வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற நிலையில் உயிரிழந்துள்ளார். மேலும் 10 மாத குழந்தையொன்றும் 8 மற்றும் 13 வயதுடைய சிறுவர்கள் உள்ளிட்ட 6 பேர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இரவு வேளையில் அதிகமாக வாகனம் பயணித்தமையே விபத்துக்கான காரணம் என தெரிவிக்கப்படுகிறது. 30 கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்க வேண்டிய வீதியில் 100 கிலோமீட்டர் வேகத்தில் வாகனம் பயணித்துள்ளமை கண்டறியப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.